இது இந்த ரகம் தமிழ்நாடு முழுக்க பரவலாக 92லேருந்து பயிரிட்டு இருக்க ரகம்.
சூப்பர். ஆ ஓ, பாலூர் 1
ஆமாம், இது ஆல் சீசன் வெரைட்டி, வருஷம் பூரா காய்க்கும்.
ஆல் சீசன், வருஷம் பூரா. இப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து வியட்நாம் கன்று ஒன்று சொல்லியிருந்தீங்களா? வருஷம் முழு
வியட்நாம்லேருந்து கொண்டு வந்தது ஒரு வருஷத்தில் காய்க்கும்.
ஒரு வருஷம், 4 வருஷம், வருஷம் முழுவதும் காய்க்கும்.
இது 4 வருஷத்தில், இது வந்து 3 அல்லது 4 வருஷத்தில் காய்க்கும். ஆமாம், அது வந்து வியட்நாமில் இருந்தது வந்து என்னென்னா கிளை முழுக்கும் காய் வர்றதால முட்டு கொடுக்கலன்னா கிளை உடஞ்சிரும்.
களை உடஞ்சிடும்.
இது அப்படி இல்லை.
ஸ்ட்ராங்காக நிற்கும்.
இது வந்து நம்ம நாட்டு ரகம், காற்றையும் தாங்கும். அது வந்து காற்று புயலை தாங்காது,
அப்போ எத்தனை வருஷம் அது வந்து நம்ம அது வளருமோ அத்தனை வருஷம் அதனுடைய ஆணி வேர் உள்ள ஸ்ட்ராங்காக போய் அதை தாங்கி பிடிக்குங்களா? அது
தாங்கி பிடிக்கும். அதாவது காற்றடிக்கும் போது கிளை நுனியிலெல்லாம் பிஞ்சு வரும்ன்றால வியட்நாமை விட தலை சிறந்த ரகம் இது.
தலை sir.
2 தடவை காய்க்கும், சமையலுக்கும் உகந்தது. Malaysian variety.
Malaysian variety. Okay.
மலேசியாவில் ஒரு என்ன சொல்கிறது, ரூலிங் வெரைட்டினா என்ன அர்த்தம்? அங்கே வந்து இதுக்கு மிஞ்சின வெரைட்டின்னு சொல்கிற அளவுக்கு பரவலாக்கப்பட்டிருக்கு.
இது இல்லை.
நல்லா வந்து என்ன சொல்கிறது, கவர்ச்சியான மஞ்சள், நல்ல சுவை, 33 பிரிக்ஸ். அதனால் J33ன்னு சொல்லு, 33ன்றது நம்பரு. அதனுடைய சுவை நடவுள் கூட 30 தாண்டி 33 வரைக்கும் கிடைக்கும்,
பிரிக்ஸ் வந்து அதிகபட்ச பிரிக்ஸ் 45, 45.
45 வரைக்கும். ஆமாம், 33 வரைக்கும்.
இதில் 33 வரையும் இது கவர் ஆகுது.
நமக்கு அதாவது கரும்பின் சுவையில் 2 மடங்கு 24 தாண்டினாலே தேன் பலா.
தேன்பலா.
இது நல்ல தேன் சுவை கூட்டி தரும், நல்லாயிருக்கும், அருமையான இருக்கும்.
ஓகே.
J33
J30. ஐயா, இப்போ வந்து நீங்கள் நிறைய வெரைட்டிஸ் வந்து வெளியிலேருந்து கொண்டு வந்து நல்லா நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கீங்க. இப்போ சொந்தமாக நீங்கள் காயின் பண்ண ஏதாவது ஒரு பலா இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அந்த மாதிரி ஒரு 2-3 ரகம் இருக்குங்க. ஒரு 10 ரகத்துக்கு மேலே இருக்குது.
ஓகே
ஒரு 2-3 ரகத்தை அதிக அளவில் நம்ம வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
அதில் இந்திய அரசு நிறுவனம் கர்நாடக மாநிலத்தில் கொண்டு போய் நம்ம ரகத்தை வந்து ஆய்வு பண்ணி ஹரிகோல்டுன்ற நேமில் கடந்த ஆண்டு 10வது மாதம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ஓ ஆ, அதாவது உங்கள் பேரில்.
ஆமாம் ஆமாம், ஏற்கனவே அதுக்கு வந்து ஹனி கோல்டுன்ற பேரில்
ஓ, இதுக்கு பேட்டன் ரைட் எதுக்கு கொடுத்துருக்காங்களா அது?
கொடுத்துருக்காங்க. இது வந்து PPFRVன்னு சொல்கிறது, அதாவது ரகங்களை வந்து பாதுகாத்து ஒரு சட்டம் இருக்குது.
ஓ,
அந்த சட்டத்தின்படி இதை பதிவு செஞ்சு இதை உற்பத்தி செய்யறதுக்கு உரிமை எனக்கும் அந்த IIHRக்கும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம்.
சூப்பர் சூப்பர். மக்களே பாருங்க, இது வந்து நம்ம கடலூர் மாவட்டம் பத்திரக்கோட்டை கிராமத்தில் உள்ள ஹரிதாஸ் ஐயாவுடைய அவருடைய தோப்புல இதை விளைய வச்சிருக்கிறாங்க. இவர் சொந்தமா இதை விளைய வச்சு இதுக்கு பேர் காயின் பண்ணியிருக்காரு. இதுக்கு வந்து
ஹரி கோல்டு.
ஹரி கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் அவரே வச்சிருக்காரு. இதை வந்து மற்ற மாவட்டங்கள் மற்ற மாநிலங்கள்லாம் இவர்கிட்டேருந்து இந்த கண்ணை வாங்கிட்டு போயிட்டு நிறைய விளைய வச்சிருக்கிறாங்க. பாருங்க, நம்ம கடலூர் மாவட்டத்துக்கு இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை சேர்த்திருக்காரு.
இதனுடைய சிறப்பு என்னன்னு சொல்லணும் இல்லையா? இதனுடைய சிறப்பு என்னன்னா பண்ருட்டி பலானுடைய பெருமைகள் எல்லாம் இதில் இருக்கும்.
ஓ
பண்ருட்டி பலான்னா என்ன அர்த்தம்னா நல்ல சுவை வேணும், நல்ல நிறம், மஞ்சள் நிறம், அடர்ந்த நிறத்துக்கு சொந்தக்காரர்,
ஓ
சொலை வந்து 3/4 சென்டிமீட்டர் இருக்கும் திக்னஸ்ஸு. வாசனை வந்து அந்த பழம் பழுத்த உடனே அந்த வீடே கம கமக்கும்.
ஓ,
அந்த மூணும் ஒருங்கே அமைஞ்சது. அதாவது வீட்டில் பழம் இருக்குன்னா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் அங்கே எந்த என்ன சொல்கிறது வாசனைக்கான ஒரு இதுவும் தேவையில்லை. இது இருக்கும்போதே சிலருக்கு சில சில பழங்கள் பிடிக்காது.
அரோமா நல்லா வரும். அது
இது இருந்தாலே அந்த இடத்துல உட்காந்துருக்கணுன்ற அளவு கூட ஒரு அருமையான ஒரு ஆமாம் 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 அந்த பிடித்தமான ஒரு வாசனை இருக்கும்.
அதனுடைய வாசனையே நம்மளை கட்டி போடும், அந்த இடத்துல உட்காரணும் தோணும். ஓகே
வாசனை மிகுந்தது, பிடித்த வாசனை. அதான்
ஓகே. ஹரிகோல்டு அப்படிங்கிற இந்த ரகத்தை வந்து ஐயா தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. கண்டுபிடிச்சி இதுக்கு பேட்டன் ரைட்டும் கவர்மெண்ட்லேருந்து வாங்கியிருக்காரு. இது ஒரு கூடுதல் செய்தி. இது
தேர்வு பண்ணதுங்க. இதுக்கு பேர் வந்து மிருது பலா.
மிருது பலா சாஃப்டா இருக்குமா?
ஆமாம், மிருது பலான்னா ஒரு பலாவை எடுத்துக்கிட்டோம்னா சமைக்கும் முன்னாடியும் வெட்டும் போதும் கத்திக்கோ வந்து என்ன சொல்றோம்னா மிருதுவாக இருக்கும்.
ம்
அதாவது பால் குறைவாக இருக்கும், வெட்டுறதுக்கு சிரமம் இருக்காது.
ம்
பழுத்த பிறகு பாலே இருக்காது, பழுக்கிறதுக்கு முன்னாடி குறைவான பால் இருக்கும்.
ம்
இது சமையலுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னன்னா இப்போ நம்ம வந்து என்ன சொல்றது, அரிசியே சிலது குழஞ்சி போகிற அரிசின்னு சொல்லுவாங்க, சிலது வந்து குழையாது கடைசி வரைக்கும் நாட்டு ரகங்கள்.
ம் ம் ம்
இது என்னன்னா சமைச்ச உடனே குழஞ்சிரும்.
ம்
கத்திரிக்காயிலே குழஞ்சி குழையக்கூடியது, குழையாத கெட்டிக்காய் இருக்கு நாட்டுக்காய்.
ம்
இது குழஞ்சி வர்றதால சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கோ மற்ற எந்த ப்ரிப்பரேஷன்ஸோ நாம் என்ன காய்கறியாக சமைக்கும் போது பலாவை நாம் வந்து முன்னிறுத்துறது என்னுடைய நோக்கமே என்னன்னா, பலாவை எல்லாரும் சாப்பிடணும், பழமாக அல்ல.
ம் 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 ம்
சமைச்சு சாப்பிட்டோம்னா பிஞ்சாவும் அரைமுத்தலையும் கொட்டையாக சாப்பிடும்போது அவங்க ஆரோக்கியம் கூடும்.
ம்.
பழுத்த பிறகு சுவை கொண்ட பிறகு நிறைய பேர் டயபெட்டிக் நீரிழிவு நோயாளி என்றால பழத்தை வந்து வெறுக்கிறாங்க, பலான்றாலே வெறுக்கிறாங்க. தவறு.
இல்லை, இந்த கேள்வி தான் நான் உங்களுக்கு கேட்கணும்னு நினச்சேன்.
ஆமாம்,
பலாப்பழம் சாப்பிட்டாலே பொதுவாக வந்து சுகர் ஏறுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் பேசின அந்த ஸ்பீச்லாம் நான் கேட்டிருக்கேன். அந்த பலாப்பழத்தோட பை ப்ராடக்ட்டை வந்து இதுலேருந்து எடுக்கிற ப்ராடக்ட் வந்து எடுத்து சாப்பிடும்போது இந்த சுகர் வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்கீங்க நீங்கள். அது எப்படி அது?
அதாவதுங்க அரிசியில் வந்து 80% கார்போஹைட்ரேட் இருக்குன்னா இதில் இருக்கிறது 60-65% தான்.
ஓ
அப்போ அரிசி அரை கிலோ சாதம் சாப்பிட்ற இடத்துல அரை கிலோ ஹோல் ஃபுட்டாக சாப்பிட்றதுக்கு உகந்தது என்ன, பலாவினுடைய சமையல், அது அவியல், பொரியல், கூட்டு.
ஓ ஓ ஆ
இப்போ இதை கூட்டாவோ பொரியலாவோ மற்ற குறைஞ்ச சாதத்தோட சாப்பிடும்போது அதுக்கு கிளைசமிக் இண்டெக்ஸ் சொல்கிறது. நீங்கள் சாப்பிட்ட பிறகு ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவு கூடுது இல்லை, கூடாது.
ஜிஎல் ஆ ஜிஎலுடைய அளவு குறையாது.
ஆமாம், கிளைசமிக் இண்டெக்ஸ் கூடாது. அரிசி சாப்பிட்டோம்னா கூடும்.
ம் கூடும். அது வந்து
அதே பழத்தை சாப்பிட்டா, இப்போ பலா பழத்தை சாப்பிட்டா கூடும்.
கார்போஹைட்ரேட்டுடைய அளவு வந்து அது 80, இதில் 65.
80 அரிசியில், இதில் 60-65 இருக்கு.
ஓ
அப்போ குறைவான கார்போஹைட்ரேட் மாவு சத்து, அதிகமான நார்ச்சத்து, இதில் இருக்கிற ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் இதெல்லாம் சேர்த்து தாது பொருட்கள்லாம் சேர்த்து உங்களுடைய ஆரோக்கியம், முழுமையான ஆரோக்கியம் கொடுக்குற சூப்பர் ஃபுட்டாக பலா இருக்கிறதால எல்லாரும் சாப்பிடணுன்றதால சமையலுக்கு ஏற்றது, டேபிள் பர்பஸ் ஏற்ற மல்டி பர்பஸ் ரகன்றால இதை வந்து மேம்படுத்தலாம்.
ஓ ஓ. இப்போ இதை வந்து பழமாக சாப்பிடாம ஒரு காயாக வந்து திட்டமான காயான அளவில் பொரியல் செய்து சாப்பிட கொண்டு போகலாம்.
டேபிள் பர்பஸும் கொண்டு போகலாம். சமைக்கும் போது உங்களுக்கு நாவிற்கு என்ன சொல்றது, மவுத் வாட்டரிங் சொல்லுவாங்க, சாப்பிடும் போது எச்சி ஊறுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இதில் சமைச்சிட்டா ஒரு தடவை ஒரு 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 ஸ்பூன் சாப்பிட்ட பிறகு முழுசாக சாப்பிட்டு தான் எட்ட வரலாம்.
ம் ம்.
அந்த மாதிரி சுவை உள்ள ஒரு காய்கறியாக பயன்படுத்தணும், அதுக்கு ஏற்ற ரகம்.
ஓகே.
இது என்ன ரகங்க ஐயா? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நம்முடைய ஆராய்ச்சியை துவங்கினதே வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி 15 வருஷமாக தீவிரமாக பண்ணுறோம்.
ம்.
இதில் 10 ஆண்டு தீவிர முயற்சியில் நம்முடைய முயற்சிக்கு முதல் என்ன சொல்கிறது, தலையாய ரகம்னு சொல்லலாம் இதை.
ஓ.
ஏன் அப்படின்னா அதிக உற்பத்தி திறன் கொண்ட ரகம் வேணும்.
ஆ.
இது அதிக உற்பத்தி கொடுக்கும்.
உற்பத்தி தரம் 2.
2 போகம் காய்க்கணும், 2 போகம் காய்க்கும், புரியுங்களா?
ஓகே.
அடுத்தது மார்க்கெட்டில் போனால் மிதமான சுவையை தாண்டணும்.
ம்.
மிதமான சுவைனா கரும்பின் சுவை வந்து 12 24 தாண்டணும்.
15. ம்.
இது 27 பிரிக்ஸ் வரும்.
ஓ, 21 ஆ.
அப்போ சுவையும் அதிகம். இதை வந்து சுவைக்காக எடுத்துக்கலாம், அதிக உற்பத்திக்கு எடுத்துக்கலாம், சந்தைப்படுத்துறதுக்கும் எடுத்துக்கலாம், எல்லா நேரத்திலும் கிடைக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கும் எடுத்துக்கலாம்.
சீசனபிளாகவும்.
அதனால இருக்கிற ரகங்களே மிக முக்கியமான ரகம், தலை சிறந்த ரகம் இந்த அக்ஷயான்ற all season, Akshaya all season.
இந்த அக்ஷயா ரகம், S, இந்த அக்ஷயா வந்து ஆல் சீசன் ரகம்னு சொல்கிறாங்க. வருஷத்தில் வந்து 2 போகம் வந்து விளையும். இதோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ரெண்டாவது அதோடைய டேஸ்ட்டும் வந்து எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எதிர்பார்க்குற எல்லா ஃபெசிலிட்டிஸும் இதில் கிடைக்குது. அக்ஷயா என்ன ரகங்க ஐயா அது?
நன்றி. இது வந்து ரெட் ருத்ராட்ச, சிவப்பு ருத்ராட்ச பழம்.
ஆ,
ருத்ராட்சானா நம்ம வந்து ருத்ராட்ச கொட்டை, ருத்ராட்ச மாலை தான் பார்ப்போம்.
ஆமாம்,
ருத்ராட்ச மாதிரி ஃபுட்பால் மாதிரி மிக உருண்டையாகவும் 1 கிலோவிலிருந்து 5 கிலோ காய் கொடுக்கக்கூடிய சிவப்பு ரகம்.
சிவப்பு ரகம்.
இது பெங்களூர்லேருந்து ரிலீஸ் ஆன ரகம்.
ஓகே.
ரெட் ருத்ராட்சான்னு சொல்கிறது. இன்னும் காய்க்கலைங்க. நம்மகிட்ட 5 வருஷம் 7 வருஷத்து மரமும் இருக்குங்க. அடுத்த வருஷம் தான் காய்க்க நினைக்கிறேன். 7 வருஷம் 8 வருஷம் ஆகும்னு சொல்கிறாங்க நம்ம பகுதியில் காய்க்கிறது. அந்த சீதோஷம் இருக்கு நமக்கு ஒரு 6-7 வருஷம் பிடிக்குது. 7 வருஷ செடியில் இன்னும் காய்க்கல. இது வந்து ஒரு 1.5 வருஷத்து மரங்க. சரி,
மக்களே வந்து இப்போ வந்து நம்ம ருத்ராட்சம் வந்து நம்ம வந்து ஒரு கொட்டையாக நம்ம பார்த்துருப்போம். நம்ம சிவனுடைய ஒரு பொருளாக பார்த்துருப்போம். இது நம்ம கழுத்தில் தான் அணிஞ்சிருப்போம். அந்த ருத்ராட்ச வடிவத்தில் ஒரு பலாப்பழத்தை நம்ம இங்கே தான் முத முதல்ல பார்க்குறோம்.
1 கிலோலேருந்து 5 கிலோ இருக்குங்க.
இதனுடைய சைஸ் வந்து 1 கிலோலேருந்து 5 கிலோ, இவ்வளோ லிமிட்டடாக தான் இருக்கும். இது காய்க்கிறது வந்து கிட்டத்தட்ட 8 வருஷம் எடுத்துக்கும் இது. நன்றி.
இதே ரகத்தை உடனே அடுத்த நிமிஷம் பார்க்கும்போது
என்ன ரகங்க ஐயா அது?
பலானாலே 6 வருஷம் ஆகும், 7 வருஷம் ஆகும், 12 வருஷத்துல காய்க்கலன்னு சொல்கிறவங்களாம் என்கிட்ட வந்திருக்காங்க. வச்ச 12ஆம் மாதம் காய் பறிக்கணும், பிஞ்சு சாப்பிடணும், பழம் சாப்பிடணும். இது 12ஆம் மாதம் பிஞ்சு விட்டு 15ஆம் மாதம் பழம் சாப்பிடலாங்க.
ஓ,
இது வந்து வியட்நாம்லேருந்து கொண்டு வந்தது. இந்தோனேஷியாலாம் நிறைய சாகுபடி பண்ணுறாங்க.
வியட்நாம் காயின்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம், இந்த ரகத்துக்கு பேர் வியட்நாம் சூப்பர் எர்லி.
பட் இப்போதான் முத முதல்ல அதை பார்க்குறோம். அது
எர்லினா சீக்கிரம் காய்க்கும், Super early.
ஏர்லி. Okay okay. ஆ,
அதனால் ரொம்ப அற்புதமான ரகம். இலை வந்து ஒரு வருஷத்துல கண்டிப்பாக கொடுத்துரும்.
இது ஒரு வருஷத்துல ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருது. ஆ ஆ.
1.25 வருஷத்துல பழம் சாப்பிடலாம். அதாவது என்ன மண்ணுன்னு சொல்றது, செழிப்பான மண்ணில் சீரான பராமரிப்பில் 1.25 வருஷத்துல நீங்கள் பழம் சாப்பிடலாம்.
ஓ.
இதுக்கு என்னன்னா மற்ற பலா நம்ம பலா மாதிரில இதுக்கு தண்ணி தேவை அதிகம்.
ஆ.
மத்தியான நேரத்தில் தண்ணி இல்லைன்னா இலை அப்படி மடங்கி தொங்க ஆரம்பிச்சிடும்.
ஓ,
அதனால தண்ணி வாரத்துக்கு ஒரு தண்ணி பாசனம் இருந்ததுன்னா, ஆமாம், தண்ணீர் தேவை உள்ள ஒரு ரகம்.
அந்த மாதிரி இடத்துல வைக்கிறது பெஸ்ட் இது. ஓகே.
வறட்சி தாங்கிறது கஷ்டம், தாங்காது.
இது நம்ம எல்லாருமே வந்து பலானா நம்ம ஒரு ஏப்ரல் மே இந்த மாதிரி 2 மாதம் 3 மாதம் தான் காய்க்கும் அப்படிங்கிற நமக்கு ஒரு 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 பார்வை இருக்குது. இதில் அந்த வியட்நாம் பலாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதும் காய்க்குது. இதோடைய ஸ்பெஷாலிட்டி இதுதான். வருஷம் முழுவதும் 12 மாதத்துலேயே காய்க்குதுன்னு ஐயா சொல்கிறாரு. 1.5 வருஷத்தில் நீங்கள் ஈல்டு பழம் எடுத்துடலாம். பழம் எடுத்து நீங்கள் சுவைக்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப சிறப்பான பலா, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு வித்தியாசமாக இருக்குது. என்ன ரகங்க ஐயா அது?
நாம் ஒரு 5-6 நாட்டிலேருந்து ரகங்கள் வச்சுருக்கோம்.
ஓ, என்ன நாடு?
Philippines, Malaysia, Thailand, Vietnam,
Vietnam,
Singapore,
Malaysia, Singapore, Vietnam, Thailand.
5 நாட்டுடைய ரகங்கள். இது வந்து வியட்நாம் சூப்பர் ஏர்லிக்கு அடுத்து இது வியட்நாம் ரெட் அங்கேயே இருக்கக்கூடியது. ஆனால் இது 3 வருஷத்தில் காய்க்கும்.
3 வருஷம்.
அது 1 வருஷத்தில் காய்க்கும்.
ஓகே, இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னங்க?
அது 1 வருஷத்தில் காய்க்கும், தண்ணீர் தேவை அதிகம். இது ஓரளவுக்கு வறட்சி தாங்கி வரக்கூடியது.
வறட்சி தாங்க. அப்போ இது நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
சிகப்பு ரகம் இது.
சிகப்பு.
இது சிவப்பு, அது மஞ்சள்.
ஓ, அது மஞ்சள், இது சிகப்பு. அது ஒரு வருஷத்தை காய்க்கும், இது 3 வருஷம் எடுத்துக்கும். இதுக்கு தண்ணியோட தேவை வந்து குறைவாக தான் இருக்குது. இதை மேக்ஸிமம் நீங்கள் எல்லாரும் ரெஃபர் பண்ணலாம். நன்றி.
நன்றி.